சமைத்த எண்ணெயை மறுமுறை பயன்படுத்தும் போது இது நோயா? கண்டிப்பாக நோய் தாங்க. பொதுவாக ஒரு பொருளை நாம் சமைக்கும்போது பயன்படுத்திட்டாவே அந்த பொருளை ஒரு சில தினங்களுக்கு நாம் வைக்க முடியுமா? சில பொருளை நம்ம சமைச்சிட்டு எண்ணெயில் பொரிச்ச நீங்கள் சிக்கனாக இருக்கட்டும் மட்டனாக இருக்கட்டும் எடுத்து ஒரு ரெண்டு நாள் வரைக்கும் வச்சு சாப்பிட முடியுமா? அந்த உணவில் நச்சுத்தன்மை கலக்கும். அதே தாங்க இந்த எண்ணெயை நீங்கள் மறுமுறை பயன்படுத்தும் போது அந்த எண்ணெயை கொதிக்க வைக்கும்போது பயன்படுத்திட்டீங்க, அந்த எண்ணெயை மீண்டும் நீங்கள் பொரிப்பதற்காக பல தடவை அதை பயன்படுத்தும் போது அதில் இருக்கக்கூடிய நச்சுத்தன்மை நம்ம பயன்படுத்தக்கூடிய உணவு பொரிக்கும் போது அது சிப்ஸாக இருக்கலாம், மிக்சராக இருக்கலாம், நீங்கள் எந்த பொருளாக இருந்தாலும் அதில் நச்சுத்தன்மை கலக்கப்படுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா நிச்சயமாக அந்த எண்ணெயில் இருக்கிற நச்சுக்கள் வந்து கலந்து அந்த உணவில் கலந்து நம்ம கண்டிப்பாக நம்ம சாப்பிடும்போது நம்ம வயிற்றுக்கு போகும். அதனால தான் வீட்டில் எண்ணெயில் பொரிக்கக்கூடிய அந்த பொருள்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா, பொரித்த பிறகு அந்த எண்ணெயை உடனடியாக சமையலை தாளிப்பதற்கு அடுத்த நாளுக்குள்ளேயே அதை பயன்படுத்தி தேவையானதை முடிச்சிருவாங்க. ஸோ இதுதான் நம்ம நடைமுறை வாழ்க்கையிலேருந்து இப்போ கொஞ்சம் மாறிக்கிட்டே இருக்கோம். ஸோ இது எவ்வளோ ஆபத்து அப்படின்றது கூட நம்ம இன்ன வரைக்கும் நீங்கள் போய் கடையெல்லாம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, கருப்பாக இருக்கும், அந்த எண்ணெய் கெட்டு போயிருக்கும், அதுலேயே மேலே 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 புதிய எண்ணெய் ஊற்றுவாங்க. ஒன்று இந்த எண்ணெயை நீக்கிட்டு புதிய எண்ணெயில் பொரிச்சா கூட பலருக்கு நன்மை செய்யலாம். ஆனால் அந்த எண்ணெயே வந்து கெட்டு போனதுலேயே திரும்ப திரும்ப அந்த பொருளை பயன்படுத்த பயன்படுத்த இந்த பொருள் நல்லா இருக்கேன்னு நம்ம சாப்பிட்றோம், ஆனால் நாம் நல்லா இருக்க மாட்டோம். அதுதான் இந்த பதிவு. தயவு செஞ்சு எல்லாருமே நம்ம புரிஞ்சுக்கிறதுக்காக இந்த உணவு விஷயம்.